kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கீங்க, அம்மா சாமி கதை சொல்லுங்கள், சாமி கதை சொல்லுங்கன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி கதை சொல்ல. ஆனால் சாமி கதை சொல்லும்போது அதை பார்க்குறது என்னவோ ஹார்ட்லி ஒரு ஐயாயிரம் பேர் தான். அதனால் எனக்கு மனசு சில சமயம் வந்து தொய்வாயிடுது. இருந்தாலும் ஐயாயிரம் பேர் பார்க்குறீங்கள, உங்களை விட்டு கொடுக்கலாமா? ஸோ அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான கதை. ஒரு தடவை என்ன நடக்குதுன்னா, அதாவது மனிதனுடைய இயல்பு எப்படி அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க அந்த கதை. ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, காட்டில் வந்து ஒரு மனிதன், ஒரு குரங்கு, ஒரு புலி, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுது, ஒரு புலி வந்து குரங்கு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த குரங்கு ஓடி போய் ஒரு மரத்து மேலே ஏறிக்குது. அப்போ அந்த பக்கமாக ஒரு மனிதன் வந்து வரும்பொழுது புலி வந்து அவனை அடிக்க வரும்போது அவன் ஓடி வந்து மரத்து மேலே ஏறுறான். ஆனால் ஏற முடியல. அப்போ அந்த குரங்கை பார்த்து அபயம் அபயம், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, குரங்கே என்னை காப்பாற்று ப்ளீஸ்ன்னு சொன்ன உடனே அந்த குரங்கு அவனுக்கு கையை கொடுத்து அவனை மேலே தூக்கிடுது. ஸோ அபயம்னு சொன்னதுனால அந்த குரங்கு வந்து அவனை எக்காரணத்தை கொண்டும் அவனை வந்து கீழே தள்ளிடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக அவனை கெட்டியாக மேலே பிடிச்சி வச்சுக்குது. அப்போ கீழே இருக்கிற புலிக்கு வந்து ஒரே கோபமாக இருக்குது. பசி வேறு, பயங்கர பசி. அது அப்படியே கோபமாக பார்த்துட்டு மெதுவாக கவுன்சிலிங் ஆரம்பிக்குது அந்த குரங்குக்கிட்ட. நீயும் நானும் காட்டுவாசி, இவன் வெறும் அற்ப மனிதன், இவனுக்காக எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை, ப்ளீஸ் அவனை கீழே தள்ளி விட்டுறேன், நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருக்கான், நான் சாப்பிட்டுட்டு நான் போயிடுறேனே, ப்ளீஸ் அவனை கீழே தள்ளு அப்படிங்குது. ஆனால் அந்த குரங்கு சொல்லுது, நோ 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 நோ, என்னால் அப்படி முடியாது. ஆமாம் ஆமாம், நீயும் நானும் காட்டுவாசி தான், இருந்தாலும் உனக்கும் எனக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. நான் வந்து ராமனுடைய தூதன், அதனால் அபயம்னு ஒருத்தர் வந்துட்டா அந்த ஆளை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பற்றி எனக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது, கவலையும் கிடையாது. என்கிட்ட அபயம்னு ஒருத்தன் வந்துட்டான், அவனை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிடுது. இப்போ குரங்கு சொல்லுது, நீ தூங்கு கொஞ்ச நேரம்னு அந்த ஆள்கிட்ட சொல்லுது, நீ நல்லா தூங்கு, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு. அப்படியே நைட் ஆகுது. அந்த ஆள் நல்லா தூங்குறான், செம்ம தூக்கம், கொரட்டை விட்டு நல்லாவே தூங்குறான். குரங்கு அவன் கையை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே பக்கத்தில் உட்காந்துருக்கு. இதுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. என்னென்னமோ பேசி பார்க்குது குரங்குக்கிட்ட. வேண்டாம், நீ சொன்னால் நம்பு, நம்மளை மாதிரி கிடையாது மனிதன். மனிதன் எப்போவுமே ரொம்ப சுயநலம் வாய்ந்தவன். அவனுக்கு வந்து ஒரு வேலை ஆகணும்னா அவன் யாரை வேணாலும் வந்து போட்டு கொடுத்துருவான். நீ நம்ப மாட்டேங்கிற, நீ வேணா பாரு, அந்த மனிதன் வந்து நேர்மையானவன் கிடையாது, அந்த மனிதன் தான் கிடையாது. முக்காவாசி மனிதர்கள் நேர்மையானவர்கள் கிடையாது. அவங்களுக்கு ஒன்று ஆகணும்னா அடுத்தவங்களை கீழே போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்காக எதுக்கு நீ நானும் சண்டை போடணும்? இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருந்த என்னைக்காவது ஒரு நாள் நீ இறங்கி வருவ, உன்னை நான் விடவே மாட்டேன், ஜாக்கிரதை, நான் காட்டு ராஜா அப்படின்லாம் சொல்லி பார்க்குது.
என்ன சொன்னாலும் இந்த குரங்கு சட்டை பண்ணவே இல்லை. ரைட் ரைட், நீ பேசு பேசு, நீ கீழே எவ்வளோ நேரம் நிற்கிறேன்னு நானும் பார்க்குறேன், நீ பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுது.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மனுஷன் எந்திரிக்கிறார். உடனே குரங்கு சொல்லுது, ஐயா நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்குது. நான் நல்லா தூங்குனேன் அப்படிங்கிறார். வாங்க, உங்களுக்காக இந்த மரத்தில் வந்து பழங்கள்லாம் இருக்குது, நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க, நான் அந்த பழத்தெல்லாம் பறித்து தரேன்னு சொல்லி நிறைய மாம்பழத்தை பறித்து அவனுக்கு சாப்பிடவும் கொடுக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு கொட்டையை வர கீழே போடுறாங்க. இன்னும் கோவம், ஓகேங்களா. நல்லா சாப்பிட்டு முடிஞ்சோன்னா வயிறு நிறைஞ்சிச்சா அப்படின்னு கேட்குது. ஆ, வயிறு நல்லா ஃபுல்லாகிடுச்சுன்னு இந்த ஆள் சொல்கிறான். ரொம்ப ரொம்ப thanks அப்படிங்கிறான். சரி, அப்போ ஒன்று பண்ணுங்கள், நான் கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து பத்திரமா இருங்க, ஜாகிரதையாக இருங்க, நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஓகே ஓகேன்னு சொல்கிறான். இந்த குரங்கு தூங்கிடுது. இது நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது இந்த புலி மெதுவாக பார்க்குது. ஆஹா, குரங்கு நல்லா தூங்கிடுச்சு, எனக்கு என்ன வேணும், எனக்கு தேவை மாமிசம். அது மனுஷ மாமிசமாக இருந்தா என்ன, குரங்குடைய மாமிசமாக இருந்தா என்ன அப்படின்ட்டு அந்த ஆளுக்கிட்ட, இதோ பாருப்பா, நீ எவ்வளோ நேரம் மரத்தில் அப்படியே உட்காந்துருக்க போகிற, இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா உனக்கு கை கால் எல்லாம் குடைய ஆரம்பிக்கும், வலிக்க ஆரம்பிக்கும். நீ வெறும் மாம்பழத்தை தின்னுட்டு இந்த மரத்தில் உட்காந்துட்டே இருக்க முடியுமா? நான் இங்கேருந்து நகர்றதாவே இல்லை. ஒன்று எனக்கு நீ கிடைக்கணும், இல்லையா அந்த குரங்கு கிடைக்கணும். ஏதாவது ஒரு உணவு கிடைச்சாதான் நான் இங்கேருந்து போவேன். பேசாமல் நமக்குள்ளே ஒரு டீல் பண்ணிக்குவோம். என்ன டீல் தெரியுமா? அந்த குரங்கை பிடிச்சி நீ கீழே தள்ளிடு. நீ கீழே தள்ளின உடனே நான் அந்த குரங்கை சாப்பிட்டுட்டு நான் சந்தோஷமாக போயிடுறேன், நீயும் பத்திரமா இறங்கி போயிடு அப்படின்னு சொல்லுது. உடனே இவன் கொஞ்சம் யோசிக்கிறான், கரெக்டாக தானே இருக்குது, நமக்கு எதுக்கு வம்பு, இதுங்கெல்லாம் காட்டு பிராணிங்க, பிடிச்சி தள்ளி விட்டு போவோம், நம்ம சீக்கிரம் வீடு போய் சேர வேண்டாமா, வீட்டில் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பான், அம்மா அப்பா இருப்பாங்க, என் குழந்தைங்க இருக்கு, நான் போய் மற்ற வேலையை பார்க்கணும், இந்த குரங்கை காப்பாற்றுறதுக்காக நான் எதுக்கு முழிச்சுக்கிட்டு இந்த மாதிரி கஷ்டப்படணும், நல்லா தூங்குது பாரு, சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரின்னு தலையாட்டிட்டு குரங்கை பிடிச்சி கீழே தள்ளுறான். கீழே விழப்போன குரங்கு விழுந்துடுது. ஆக்சுவலாக அப்படி விழும்போதே அது இன்னொரு கிளையை பிடிச்சிக்குது. குரங்கு இல்லையா, அதுக்கு கிளையை ஈஸியாக பிடிக்க முடியல, அதை அவன் உணரல. அப்படியே தலைக்குப்புற விழுந்த குரங்கு அப்படியே இன்னொரு கிளையை தாவி பிடிச்சிட்டு அந்த கிளை மேலே ஏறிடுது. உடனே புலி சொல்லுது, பத்தியா நான் உனக்கு சொன்னேன்னா இல்லையா, நீ அவனை நம்பின, ஆனால் கடைசியில் அவன் உன்னை எப்படி கீழே தள்ள ட்ரை பண்ணான் பார்த்தியா, இப்போவாது சொல்கிறேன் அவனை பிடிச்சி கீழே தள்ளு, அது உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து அவனை உன்னை பிடிச்சி கீழே தள்ள சொன்னேன், அதே மாதிரி பண்ணான் பார்த்தியா, மனிதனுங்கிறவன் சுயநலவாதி, தயவுசெய்து அவனை கீழே தள்ளு அப்படின்னுச்சு. உடனே குரங்கு சொல்லுச்சு, நீ என்ன வேணாலும் சொல்லு, அவன் என்கிட்ட அபயம்னு கேட்டு வந்தான். அவன் எப்பேற்பட்ட துரோகியாக இருந்தாலும் அவனை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை, நான் அவனை காப்பாற்றாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுது. சரின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த புலி வேறு வழி இல்லைன்னு சொல்லி திரும்பி போயிடுது. ஆக்சுவலாக இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு அபயம்னு ஒருத்தர் வந்து கடவுள்கிட்ட வந்து சேர்ந்துட்டா அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருந்தாலும் சரி, அயோக்கியனாக இருந்தாலும் சரி, அவனை காப்பாற்றுறதுக்கு கடவுள் தயங்குறதே இல்லை. நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, அபயம் ராமான்னு சொல்லிட்ட இல்லையா, அபயம் கிருஷ்ணான்னு சொல்லிட்ட இல்லையா, உனக்கு நான் எப்படி நற்கதி கொடுத்தே தீருவேன்னு அவர் முடிவெடுக்கிறார். அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்போம், எவ்வளோ துன்பங்கள் இருக்கும், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த பெருமாள்கிட்ட அபயம் அப்படின்னு சொல்லி பாருங்கள், எங்கே இருந்தோ நம்ம மனசுக்குள்ளே ஒரு தைரியமும் ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் கண்டிப்பாக வரும். நான் ஒரு முறை என்னுடைய ஆச்சாரியர்கிட்ட கேட்டேன், நீங்கள் சத் சங்கத்திலே இருக்கணும் சத் சங்கத்திலே இருக்கணும்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அது சரியாக புரியல. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி நாட்டில் நடக்குது. பப்பில் இருக்கிற கூட்டமும் சரி, மற்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய கூட்டமும் வந்து நம்ம கோயில்களுக்கு அவ்வளோவா வரதில்லை. அது ஏன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டபோது அவர் சொன்னார், காகங்கள் எங்கே இருக்கும் சொல்லு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், காகங்கள் வந்து யூஸ்வலாக நம்ம சாதம் வச்சோன்னா சாதம் சாப்பிட வரும், இல்லைன்னா குப்பையை கிளறிட்டு இருக்கோம் அப்படின்னு. அன்னபக்ஷி எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டார். அன்னபக்ஷி வந்து அழகாக வந்து குளத்துல இருக்கும், அது முக்கியமாக தாமரை குளத்துல வந்து நிறைய அன்னபக்ஷிகள் இருக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி தான் எங்கேயெல்லாம் அசுத்தம் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் காகங்கள் நிறைய இருக்கும். சுத்தமாக இருக்கிற நீரோட்டத்துலேயும் அழகான தாமரை குளத்துலேயும் அன்னபட்சிகள் நிறையா இருக்கும். நல்ல மனிதர்கள் எப்பவுமே கோயில், சத்சங்கம், சத்சங்கம்னா எப்பவுமே தெய்வத்தை பற்றி பேசுவதும், நல்ல வழிபாடுகள் இருக்கவங்க, நல்ல நாம ஜபம் பண்ணுறவங்க அவங்களோட இருப்பாங்க. அவங்கெல்லாம் அன்னப்பறவைகள் போல். ஆனால் காகங்கள் அவங்களால எப்போவுமே வந்து நல்ல விஷயங்கள் பக்கத்தில் இருக்க முடியாது. அழுகின விஷயங்கள், கெட்டு போகிற விஷயங்கள், உடம்பை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே தான் அவங்க இருப்பாங்க. ஸோ நீ எப்போவுமே ஒரு அன்னப்பறவை மாதிரி இருக்கணும், காகம் மாதிரி இருக்கக்கூடாது. நானும் இல்லை, அவர் பொதுவாக சொல்கிறது மக்கள் எல்லாருமே அன்னப்பறவை மாதிரி இருக்கணும், காகங்கள் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக நிறைய பேசணும்னு ஆசை, ஆனால் வேற ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால சீக்கிரமாக முடிக்கிறேன். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.